Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி சமையல் சோலையில் சுவையான நண்டு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம்.
ஓகே, நான் இப்போ நண்டை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு இது என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி நண்டு தொக்கு செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்குன்னு பாருங்கள். 2 பூண்டு, இந்த சைஸ் வந்து இஞ்சி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 2 தக்காளி, 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது எல்லாமே வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து பூண்டு நான் வந்து மேலே இருக்கிற அந்த தோல்லாம் நீக்கி அதை வாஷ் பண்ணி நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து இஞ்சி ஆட் பண்ணுறோம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கடுகு, இந்த மிளகு, சீரகம், வெந்தயம் இதை ஆட் பண்ணுறோம். லாஸ்ட்டாக நம்ம வந்து தக்காளி, வெங்காயம் போட்டு நம்ம வந்து அரைச்சிடலாம். தக்காளி வெங்காயம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பதத்தில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இந்த காய்ந்த மிளகாய் போட போகிறேங்க. 6 மிளகாய் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் நீங்கள் நிறையா சாப்பிட்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம காந்த மிளகாவையும் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டோங்க. நான் இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, தக்காளி ரெண்டு வெங்காயம், 2 தக்காளி, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளை, கடுகு ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நான் அந்த மிக்சி ஜாரில் அந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அலசி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு வாணலில் வந்து 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறோம். அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நண்டு செய்கிறதுக்கு அது போதும். அதுக்கு மேலே நீங்கள் ஊற்ற வேணாம். ஆஃப் கேஜி நண்டுக்கு அது போதும். நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை மட்டும் நான் ஆட் பண்ண போகிறேன். கருவேப்பிலை மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு எதுவுமே போட வேணாம். கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வெடித்து வரட்டும்.
கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்த பிறகு நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க அந்த சாந்து வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அந்த சாந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து கிளறி விட்டுடலாம். அது நல்லா அந்த மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக வந்து கிளறி கிளறி நம்ம விட்டுடலாம். அந்த ஆயில் கூட அது மிக்ஸ் ஆகணும். நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், லோ ஃப்ளேமில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த வாட்டரை வந்து நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த வாட்டரையும் இந்த சாந்தையும் நம்ம நல்லா போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டு நான் இந்த மாதிரி 2 துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் எப்படி போடுவீங்களோ நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம துண்டாக நம்ம வந்து நறுக்கி போடும்போது குழந்தைங்க வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நண்டு போட்டாச்சு. நம்ம நண்டு போட்டுட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இந்த நண்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த சாந்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்க போகிறோம். இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்ட பிறகு இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்குறேங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, காரத்திற்கு என்னென்ன கொஞ்சமாக, எனக்கு காரம் கம்மியாக இருக்குன்றதால நான் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூளும், குழம்பு மிளகாத்தூள் தாங்க, நான் வேறு எந்த தூளும் நான் போடல. குழம்பு தூளும் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுறேங்க. இந்த மஞ்சள் தூள் போதும். இதை நான் போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் நான் வந்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க போகிறேங்க. நீங்கள் நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சி. நம்ம வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு வந்து என்ன பண்ணலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக உங்களுக்கு தண்ணி விடும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மூடியை எடுத்துடலாம். இப்போ மூடியை எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் வந்து அதை வந்து கிளறி விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்தது தண்ணி ஊற்ற போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம். நம்ம வந்து ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. அந்த நண்டு அந்த சாந்து முழுகிற அளவுக்கு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு அதில் இருக்கிற அந்த உப்பு காரம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த நண்டு உள்ளே வந்து இறங்கி இருக்கும். இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாங்கள. மூடி போட்டுட்டு ஒரு 25 மினிட்ஸ் நல்லா வந்து இதை வந்து கொதிக்க விடணும்.
பாருங்கள், இப்போ மூடி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வந்திருக்கு. கொதித்து நல்லா அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குன்றதால நான் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த உப்பு கூட வந்து இந்த நண்டை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதத்துக்கு அந்த தொக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னுமே கொஞ்சம் ட்ரையாக எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நல்லா வந்து இன்னுமே ஹை ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு நல்லா வந்து என்ன பண்ணுங்கள், அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நண்டு தொக்கு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு காரம்லாம் உள்ளே இறங்கியிருக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நண்டு வந்து ரொம்ப ஜூஸியாக நல்லாயிருக்கும் சாப்பிட. இந்த சாம்பார் சாதம், ரச சாதம் சாப்பிட நல்லாயிருக்கும். பாருங்கள், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் நாவில் இருக்கும். நன்றி.